ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பல விதமாக கறை படிஞ்ச ட்ரெஸ்ஸஸை எப்படி சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி சிம்பிளாக கரையை ரிமூவ் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், சம்டைம்ஸ் வந்து நம்ம ட்ரெஸ்ஸஸில் வந்து நெயில் பாலிஷ் வந்து கொட்டிடும். அந்த கொட்டின இடம் வந்து காஞ்சி போயிடும். ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி நெயில் பாலிஷை வந்து எப்படி கிளியர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நெயில் பாலிஷர் ரிமூவர் இருக்குது இல்லைங்களா, அந்த நெயில் பாலிஷர் ரிமூவரை எந்த இடத்துல நெயில் பாலிஷ் கொட்டுச்சோ அந்த இடத்துல வந்து நெயில் பாலிஷர் ரிமூவரை அப்ளை பண்ணிவிட்டு கை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி யூஸ் பண்ணோன்னா அந்த கரையெல்லாம் சூப்பராக கிளியர் ஆகிருக்கும். பாருங்கள், சூப்பராக கிளியர் ஆகிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸில் சம்டைம்ஸ் வந்து எண்ணெய் கறை படிஞ்சிருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் கறை கொட்டி அந்த இடம் வந்து எண்ணெய் கறை படிஞ்சு கிளியர் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி அந்த எண்ணெய் கறையை குயிக்காக கிளியர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டால்கம் பவுடர், எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, டால்கம் பவுடர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மூஞ்சிக்கு போகிற பவுடர் எடுத்து எந்த இடத்துல எண்ணெய் கறை படிஞ்சிருக்கோ அந்த இடத்தோட முன் சைடும் பின் சைடும் பவுடரை அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. விட்டதுக்கப்புறம் நார்மலாக நம்ம ஹேண்ட் வாஷோ அல்லது வாஷிங் மிஷினை யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணச்சுல அந்த இடம் உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும். பாருங்கள், எண்ணெய் கறை கிளியர் ஆகிருக்கு. சிம்பிள் ட்ரிக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ட்ரிக்கை. Tips நம்பர் மூணு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸில் வந்து சம்டைம்ஸ் வந்து க்ரீஸ் கறை படிஞ்சிருக்கும். ஸோ என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அந்த க்ரீஸ் கறை வந்து கிளியர் பண்ண முடியாது. ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி க்ரீஸ் கரையை வந்து கிளியர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மண்ணெண்ணெய் இருக்கும் இல்லைங்களா, அந்த மண்ணெண்ணெய் கொஞ்சமாக எடுத்து எந்த இடத்துல க்ரீஸ் கறை படிஞ்சிருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த க்ரீஸ் கறை சூப்பராக கிளியர் ஆகிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. Tips நம்பர் நாலு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகிற பசங்க ட்ரெஸ்ஸில் சம்டைம்ஸ் வந்து பெண்ணை வச்சு கிறுக்கி வச்சுருப்பாங்க. அந்த இடம் வந்து கரையாக இருக்கும். நம்ம சோப் போட்டு வாஷ் பண்ணால் அந்த அளவு கிளியர் பண்ண முடியாது. ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி அந்த இடத்த கிளியர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டெட்டால் இருக்கும் இல்லைங்களா, அந்த டெட்டாலில் கொஞ்சமாக எடுத்து எந்த எந்த இடத்துல பசங்க கிறுக்கி வச்சுருக்காங்களோ அந்த இடத்துல கொஞ்சமாக டெட்டால் அப்ளை பண்ணி கையை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும்போதே அந்த கரையெல்லாம் சூப்பராக கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். பாருங்கள், ஸ்க்ரப் பண்ணும்போதே கிளியர் ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. Tips நம்பர் அஞ்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் கறை படிஞ்ச ட்ரெஸ்ஸை வந்து எப்படி அந்த கறையை வந்து ஈஸியாக நீக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சர்ஃப் இருக்கும் இல்லைங்களா, எந்த பிராண்டு சர்ஃபாக இருந்தாலும் பரவாயில்ல, சர்ஃப் எடுத்துக்கிடலாம். அது ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துக்கிடலாம். ஆஃப் லெமனு, இந்த மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா சூடான தண்ணியை அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிடலாம். சேர்த்ததுக்கப்புறம் எந்த ட்ரெஸ்ஸில் கறை படிஞ்சிருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த தண்ணியில் ஊற விட்டுடலாம். நல்லா ஊறினதுக்கப்புறம் நார்மலாக நம்ம வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சிங்கன்னா அந்த கறையெல்லாம் சூப்பராக கிளியர் ஆகிருக்கும். ஸோ ஊற வைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த தண்ணியில் வந்து அந்த கறையெல்லாம் அப்சர்வ் ஆகிருக்குதுன்ட்டு. பாருங்கள், தண்ணி வந்து எவ்வளோ கலங்கலாக அழுக்காக இருக்குதுன்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் நார்மலாக நம்ம வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணி ட்ரெஸ்ஸை காய போட்டு பார்த்தீங்கன்னா அந்த கறையெல்லாம் சூப்பராக கிளியர் ஆகிருக்கும். பாருங்கள், கறையெல்லாம் சூப்பராக கிளியர் ஆகிருக்கு. சிம்பிள் ஐடியா, இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ட்ரெஸ் வாஷ் பண்ணும்போது ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸுன்னு சம்டைம்ஸ் வந்து மற்ற ட்ரெஸ்ஸோட மிக்ஸ் ஆகிடும். ஸோ அப்படி வாஷ் பண்ணும்போது மற்ற ட்ரெஸ்ஸில் உள்ள சாயம் வந்து அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸில் பட்டு அந்த இடம் வந்து கரையாயிரும். அந்த சாயம் போக்குறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி அந்த சாயத்தை எப்படி குயிக்காக ரிமூவ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை வந்து நல்லா நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ எந்த ட்ரெஸ்ஸில் சாயம் பட்டிருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை வந்து ஒரு
ஒரு மணி நேரம் ஊற விடுங்க.
நார்மலாக அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா அந்த சாயம் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். ஸோ இப்போ நார்மலாக வாஷ் பண்ணுற மாதிரி அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் வாஷ் பண்ணி காய வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த சாயம் எல்லாம் ரிமூவ் ஆகி பளிச்சுன்னு இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.